இன்னைக்கு வீடியோவில் என்னோட ஹஸ்பண்ட் பர்த்டேக்காக நான் வீட்டிலேயே செஞ்ச கேக்கை எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கேன், அதுவும் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது பார்ப்போம். இந்த கேக் வந்து கோதுமை மாவை வச்சு செஞ்சது. அதே மாதிரி அவன் இல்லாமல் அதுக்கப்புறம் எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் யூஸ் பண்ணாமல் செஞ்சது. ஃபஸ்ட்டு கேக்கோட பேஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ மேலே இருக்க பார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மாம்பழத்தை வந்து உள்ளே இருக்க பார்ட்டு மட்டும் எடுத்து அரைச்சி இது மாதிரி வந்துட்டு க்ரீமாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன் சுற்றியும். நெக்ஸ்ட் வந்து மேலே ஒரு ரவுண்ட் ஷேப் கொண்டு வரதுக்காக டிஃபன் பாக்ஸ் வச்சு ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்தாச்சு. இப்போ அது மேலே நட்ஸும் அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணி நடுவில் வந்து நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இதே சாக்லேட்டை வந்து நான் சுற்றியும் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறமா சுற்றியும் அப்ளை பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்சமாக அப்ளை பண்ணதுமே எனக்கு வந்து இது பாதியில் மட்டும் அப்ளை பண்ணால் போதும்னு தோணுச்சு. ஏன்னா வந்து ஒரு பக்கம் வந்து எனக்கு எல்லோ கலர் தெரியணும் அப்படின்றதுக்காக, அதாவது மேங்கோவோட அந்த ஃப்ளேவர் அந்த கலர் தெரியணும் அப்படின்றதுக்காக நான் பாதி மட்டும் அப்ளை பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நடுவில் ஹார்ட் வைக்கிறதுக்காக 2 பாதாம் வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணியாச்சு. கேக் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.